السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله العليم الحليم، والصلاة والسلام على نبينا الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يحب التوابين ويحب المتطهرين. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من تشبه بقوم فهو منهم. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவன் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபிறழாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், கபருவாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபுர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான பராஅத்தினுடைய 15வது நாளின் பகலில் நோன்பு நோற்றவர்களாக நாம் இங்கே வீற்றிருக்கிறோம். அல்லாஹு தஆலா நாம் நோற்ற நோன்புகளையும் ஓதிய யாசீன்களையும் கபூல் செய்து அவைகளின் பரிபூர்ணமான கூலியை இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் உணரச் செய்வானாக. அருமையானவர்களே, பராத்தினுடைய இந்த இரவு நாளில் உலகம் கொண்டாடுகிற ஒரு தினமாகவும் இன்றைய நாள், அதாவது பிப்ரவரி 14 என்று சொல்லப்படுகிற இந்த நாள் உலகம் கொண்டாடுகிற ஒரு நாளாக நாம் வலைத்தளங்களில் வழமையாக பார்த்து வருகிறோம். எதை மார்க்கம் தடுத்திருக்கிறதோ, எதில் மார்க்கம் அந்த வழியை நோக்கி நீங்கள் பயணிக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறதோ, அப்படி ஒரு காரியத்தை செய்கிற ஒரு நாளாக இன்றைய நாள் உலகளவில் கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், பிப்ரவரி 14 என்று சொன்னாலே காதலர் தினம் என்று சொல்லப்படுகிற கழுசடை தினமாக பார்க்கப்படுகிறது. வேறு வார்த்தை வேண்டுமானாலும் இதற்கு சொல்லலாம். ஒரு சமூகத்தை, ஒரு இளம் சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக சீரழித்து அவனுக்கு பின்னால் அவனுடைய அந்த வாலிப பருவத்திற்கு பிறகு ஒரு பெரிய ஒரு பயணம் அவனுக்கு வாழ்வில் இருக்கிறது என்கிற அந்த உன்னத நோக்கத்தையே இல்லாமல் ஆக்குகிற தினம். அவன் நினைப்பது அல்லது அவள் நினைப்பது இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை, ஒரு சூழலை இன்றைய தினம் வாலிபர்களிடத்திலே உருவாக்குகிறது. எங்கிருந்து துவங்கியது இந்த நாளினுடைய கொண்டாட்டம்? யார் காண்பித்து தந்த வழி இது? மார்க்கம் சொன்னதா அல்லது மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்ந்த முன்னோர்களான அறிஞர் பெருமக்கள் சொன்னதா? ஒன்றுமில்லையே. காதலர் தினம் என்று சொல்லப்படுகிற அந்த நாள் எங்கிருந்து உருவாகியது என்று நாம் கூகுளில் சர்ச் செய்து பார்த்தால் நமக்கு கிடைக்கிற விடயம் என்ன தெரியுமா? ஒரு யூத கலாச்சாரமாக ஒரு யூத பாதிரியார் செய்த வேலை இன்றைக்கு அவரை பின்பற்றி பிரமதத்தை சார்ந்தவர்களும் நம்மார்க்கத்தை சார்ந்தவர்களும் இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ரோம பேரரசில் கிளாஸ்டியஸ் மீமி என்ற ஒரு மன்னர் இருந்தார். ரோமத்தை ஆண்டு வந்த அந்த பேரரசன் அவன் வாழ்ந்த அந்த பகுதியில் வாழ்ந்த இளைஞர்களை எல்லாம் நல்ல யுத்தத்திற்கு தயாராக்குவதற்காக வேண்டி அழைப்பு கொடுக்கிற பொழுது அந்த இளைஞர்களெல்லாம் காதலில் மூழ்கியிருந்தார்கள். சிலர்கள் அப்போதுதான் திருமணம் முடிந்த இளம் ஜோடிகளாக இருந்தார்கள். ஆனால் யுத்தத்துக்கு வர்றதுக்கு மனசு வரல. தங்களுடைய நாட்டை பாதுகாப்பதற்கு அல்லது அதற்கான ஆயுதத்தில் இறங்குவதற்கு வாலிபர்களுக்கோ அல்லது அங்கே இருந்த இளம் ஜோடிகளுக்கோ மனம் வராததினால் கொஞ்சம் தயங்கி போய் நின்ற போது அத்தனை பேர்களுக்கும் அவன் தண்டனை கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு வருகிறான். என்ன தண்டனை? இனி மேலால் இந்த நாட்டில் யாரும் திருமணம் செய்யக்கூடாது, திருமணத்திற்கு அனுமதி இல்லை என்று திருமணத்தை ரத்து செய்கிறான். ஆனா இந்த காதல்ல விழுந்து போயிருந்த இந்த இளைய சமுதாயத்துக்கு அங்க இருந்த வேலண்டைன் என்கிற ஒரு பாதிரியார் ரகசியமாக திருமணம் செய்து வைக்கிறார். ரகசிய திருமணத்தை செய்து வைத்த இந்த வேலண்டைன் என்கிற இந்த பாதிரியார் கடைசியில் மன்னரால் இவர்தான் இந்த வேலையை செய்தவர் என்ற தகவல் வந்தவுடன் அவரை பிடிச்சி சிறையில் அடைச்சி அவருக்கு தூக்கு தண்டனையும் அங்கே வழங்கப்படுது. இந்த சிறையில இருந்த காலத்துல சிறை அதிகாரியின் மகள், கண்ணு தெரியாதவள், இந்த பாதிரியார் வேலண்டைன் என்பவனை பார்க்க வந்தபோது அதில் ஏற்பட்ட தொடர்பு, இருவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட அந்த அன்பு என்னானது? கடைசியில் இருவர்களும் ஒருவருக்கு ஒருவர் விரும்பினார்கள், ஆனால் சேர முடியவில்லை. அவன் கடைசியில் அந்த தூக்கு தண்டனையுடைய நாள்ல எழுதி வச்சுட்டு போனா, love from your Valentine. Valentine என்கிற அந்த பாதிரியாரு உன்னை விரும்புறேன் என்கிற அர்த்தத்தில் கொண்ட ஒரு கவிதையை எழுதி வச்சுட்டு அவன் மௌத்தா போனான். அங்கிருந்து தொடங்கின முசீபத்து தான் இன்னைக்கு பிப்ரவரி 14 வந்தாலே இந்த நாள் கொண்டாடப்படுது. அவன் இறந்து போன நாளும் பிப்ரவரி 14. அப்ப எங்கிருந்து துவங்குதுன்னு பாருங்களேன், ஒரு பின்னணியை பாருங்க. மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவன் எந்த சமுதாயத்தை ஒப்பிட்டு வாழுகிறானோ, எந்த சமுதாயத்தை அவன் அப்படியே காப்பியடித்து இருக்கிறானோ அவன் அந்த சமுதாயத்தை சார்ந்தவன். ஒரு யூத கலாச்சாரத்தை அப்படியே இன்று வரையிலையும் இஸ்லாத்தை தாங்கி நிற்கிற ஒரு இளைய சமுதாயம் பின்பற்றுகிறது என்றால், அருமையானவர்களே, பெருமானார் அவர்களுடைய இந்த வார்த்தை மன் தஷப்பஹ பிகௌமின், அது வெறுமனே வார்த்தை அல்ல, நாயகத்தினுடைய வாயிலிருந்து வந்த முத்துக்கள் அது. நம்மை அறிந்தும் அறியாமலும் ஒரு யூத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறோம் என்பதை இளைய சமுதாயம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இது போன்ற கழிசடை தினங்களில் இது போன்ற ஹராமான காரியங்களை நாம் செய்வதற்கான அடிப்படை காரணம் என்ன தெரியுமா? நம்மிடத்தில் வெட்கம் என்று சொல்லப்படுகிற உணர்வு இல்லாமல் போனதுதான். வெட்கம் என்கிற உணர்வு இருக்குமே ஆனால் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை வீட்டிற்குள்ளார் வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே இருந்தவர்கள் வெளியில் நின்றவரை பார்த்து யார் என்று கேட்பார்கள். நான் வெளியில் உஸ்மான் வந்திருக்கிறேன் என்ற போது பெருமானார் அவர்களுடைய கரண்டைக்கு மேல் கொஞ்சம் மேல அவங்களுடைய கீழாடை இருந்தது. உடனே கரண்டையை பெருமானார் அவர்கள் மறைத்தார்கள். யா ரசூலல்லாஹ், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆண் தானே, ஆண்கள் ஆண் தானே உங்க பார்க்க வர்றாங்க, அப்புறம் ஏன் நீங்க கரண்டையை மறைக்கிறீங்கன்னு கேட்டப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி பெருமானார் அவர்கள் சொன்னது, உஸ்மானை பார்த்து நான் வெட்கப்படுகிறேன், உஸ்மானை பார்த்து நான் வெட்கப்படுகிறேன். ஏன் தெரியுமா? உஸ்மான் அந்த அளவிற்கு வெட்கத்திற்கு சொந்தக்காரர். இன்னைக்கு காலேஜ் போற பிள்ளைங்க, கல்லூரிக்கு போகிற பிள்ளைங்க ரொம்ப சர்வ சாதாரணமாக அந்நியவனோடு பழகுகிற ஒரு பழக்கத்தை, ஒரு நடைமுறையை கண்கூடாக நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். யாரும் பார்க்கலன்னு சொல்ல முடியாது. பூனை கண்ணடைச்சி பால் குடிச்ச கதை மாதிரி நான் பார்க்கலையே ஆரம்பிச்சான்னு சொல்ல முடியாது. சர்வசாதாரணம். அதற்கு பெற்றோர்களும் உறுதுணை என்கிற போதுதான் அதை விட மிகப்பெரிய வேதனை ஒன்றும் இல்லை. சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இதா அராதல்லாஹு பிஅப்தின், ஒரு அடிமைக்கு அல்லாஹ் தீமையை நாடிவிட்டால், ஒரு அடிமைக்கு அல்லாஹ் தீமையையும் நாசத்தையும் நாடிவிட்டால், ஷர்ரன் அவ் ஹலகத்தன் நஸஅ மின்ஹுல் ஹயா, அல்லாஹ் அவன்கிட்ட வெட்கத்தை புடுங்கிடுவான். நம்மள்ட்ட ஒரு விதமான வெக்க உணர்வு இல்லாமை உண்டு. என்ன தெரியுமா? வேட்டியை முட்டிக்கு மேல மடிச்சு கட்டுறது, இழுத்து ஒரு கட்டு, இது எதுக்கு? அவுரத்து இல்லாங்க அந்த முட்டு. பாத்ரூம் போகும்போது கூட வேட்டிய கீழே உட்காரும் போது தான் மெதுவா தூக்கணும்னு சொல்லுது இஸ்லாம். பாத்ரூம் போகும்போது அங்கேயும் கூட முட்டியை மறைத்து கொண்டு தான் அமர வேண்டும் என்கிறது இஸ்லாம். அப்படியானால் நாம சர்வசாதாரணமாக வேட்டியை முட்டிக்கு மேல மடிச்சு கட்டுறோம்னு சொன்னா அந்த இடம் வெக்கம் இல்லாமே போயிடும். நீங்க வேணா பாருங்க, இந்த இடத்துல நமக்கு வெக்கம் கிடையாது. ஆனா ஃபுல் கை போட்டு நடக்கிறவங்கள்ட்ட கொஞ்சம் அப்படியே மடிச்சு வச்சுட்டு நடங்கன்னு சொல்லி பாருங்க, நடக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துக்கு ஒரு வெக்கம் இருக்கும்.
ஒவ்வொரு உறுப்புக்கும் அல்லாஹ் ஒரு வெட்கத்தை வைத்திருக்கிறான். அந்த வெட்கம் எவனுக்கு எடுபட்டு போய்விடுகிறதோ அல்லாஹ் அவனுக்கு நாசத்தையும் அவனுக்கு தீமையையும் அல்லாஹ் நாடியிருக்கிறான் என்கிறார்கள் சையதுனா சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லுகிற சஹாபி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு மார்க்கத்திற்கும் ஒரு குணம் உண்டு. இன்ன லிகுல்லி தீனின் ஹுலுகன். ஆனால் இஸ்லாத்தினுடைய குணம் என்ன தெரியுமா? அல் ஹயாஉ, வெட்கம் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வெட்கம் இல்லாமல் போனதினால தான் நம்ம பிள்ளைங்களும் சரி அல்லது அடுத்தவங்களும் சரி ரொம்ப சர்வசாதாரணமாக அந்நியவனோடு பழகுகிற ஒரு நிலையை பார்க்கிறோம். இன்னைக்கு அதையும் தாண்டி ஒரு செய்தி என்ன தெரியுமா? தாம் புள்ள விரும்புகிற பையனை வீட்டுக்குள்ளார கொண்டு வந்து உட்கார வச்சு மகளோட உட்கார்ந்து பேசுறதுக்கான ஏற்பாடை செய்கிற பெற்றோர்கள் வாழுகிற காலம் எவ்வளவு மோசமான காலம். பெற்றவர்களை இப்படி இருக்கும் போது நவீன உலகத்தின் நாசத்தை நோக்கி பிள்ளைகள் பயணிப்பதை தாண்டி பெற்றவர்கள் அதையும் விட வேகமாக போனால், அருமையான சகோதரர்களே, குல்லுக்கும் ராயின், பெருமானார் அவர்கள் சொன்னதை போல ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள், அல்லாஹுவிடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். அதே நேரத்தில் இது போன்ற ஹராமுகளை ரப்பை பயந்து ஒருவன் விடுவானே ஆனால் மன் தரக ஷைஅன் லில்லா, இப்படியெல்லாம் ஹராம் செய்வோம். ஒருத்தருக்கு ஹராம் செய்யறதுக்கான வாய்ப்பு வர்ற வரைக்கும் தான் அவன் நல்லவன். ஹராம் செய்வதற்கான வாய்ப்பு வந்தும் அவன் அதை விட்டும் தவிர்த்து வாழ்ந்தான் என்று சொன்னால் அவன் தான் மகான். ஹராம் செய்வதற்கான வாய்ப்பு வந்தும் தவிர்த்திருப்பவன் உலகத்தில் அல்லாஹ் அவனுக்கு மிகப்பெரிய அருள்களை வைத்திருக்கிறான். நாயகம் சொன்னார்கள், மன் தரக லில்லா, ஒருவன் அல்லாஹுக்காக வேண்டி ஒரு விஷயத்தை விடுவானேயானால் அவ்வதுல்லாஹு ஐவதன் ஹைரன் மின்ஹு, அல்லாஹ் அதை விட சிறந்ததை அவனுக்கு கொடுப்பான். சென்ற வாரம் கூட சொன்னோம் யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு. எல்லா வாய்ப்பும் கிடைச்சது. அரசவையினுடைய ராணியோடு தவறாக ஒரு இருப்பு அவர்களுக்கு வாய்ப்பாக அமைந்த போது கூட ரப்பை பயந்து ஒதுங்கியதினால் அல்லாஹ் மிஸ்ர் தேசத்தினுடைய ஆட்சியை கொடுத்தான். கனவுக்கு விளக்கம் சொல்லுகிற உன்னதமான ஆற்றலை கொடுத்தான். ஏன் நபிமார்களுக்கு மட்டும்தானா அது? இல்லை. நாம் அல்லாஹுவை பயப்படுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் இது போன்ற அருள்களை தருகிறான் என்கிறது இஸ்லாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க விரும்புறாங்க. எப்படி விரும்புறாங்க? பெருமானார் அவர்களுடைய நாணயம், நாயகத்தினுடைய நற்குணம், பெருமானாருடைய நடத்தை அத்தனையுமே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு செவிவழி செய்தியாக வருகிறது. பெருமானார் அவர்களோடு வியாபார விஷயமாக ஹதீஜா நாயகத்தினுடைய அடிமை போன போது, பணியாளர் போன போது பெருமானார் அவர்களை பற்றிய தகவலை சொன்னவுடன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மனம் முடிப்பதற்கு விரும்புகிறாங்க. செய்தியை சொல்லி அனுப்புறாங்க.
உடனே நாயகம் செய்த வேலை என்ன தெரியுமா? பெருமானார் அவர்கள் வீட்டில் சொல்லி முறையாக பெண் கேட்டு அனுப்பினார்கள். ஒரு நல்லவருக்கான அடையாளம் இது, நல்ல வெக்கமுள்ளவருக்கான அடையாளம். பெருமானார் அவர்களுடைய வீட்டிலிருந்து பெண் கேட்டு போனார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பிடித்தார்கள். இஸ்லாம் ஒருபோதும் விருப்பத்திற்கு எதிர்ப்பு தருகிற மார்க்கம் அல்ல. இஸ்லாம் ஒருபோதும் அன்பு காட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மார்க்கம் அல்ல. இஸ்லாம் முறையாக விருப்பம் தெரிவிக்க வேண்டும் என்கிறது. ஒரு சஹாபி மர்சது பினு அபி மர்சத் என்று சொல்லப்படுகிற சஹாபி, இவங்க ரொம்ப நுட்பமான ஆளு. உங்களுடைய வேலை என்ன அப்படின்னா, அநியாயமாக முஸ்லிம்கள்ல இருந்து யாராவது ஒருவர் சிறை பிடிக்கப்பட்டு விட்டால் அவரை போய் யாருக்கும் தெரியாம சத்தம் இல்லாம ரொம்ப நைஸா அந்த சிறையிலிருந்து விடுவித்து கொண்டு வருகிற திறமை படைத்தவர் இந்த மர்சத் என்று சொல்லப்படுகிற சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க ஒரு தடவை அப்படி போறாங்க. இதுக்கு அவங்களுக்கு சம்பளமும் பெருமானார் அவர்கள் கொடுப்பார்கள். இந்த சஹாபி அப்படி ஒரு தடவை மக்கமா நகரத்திற்கு அங்கே சிறையில் பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சஹாபாக்களில் சிலர்களை அழைத்து வருவதற்காக வேண்டி போன போது இரவு நேரமானதினால் கொஞ்சம் ஒரு பாறைக்கு பின்னால ஒளிஞ்சு நிற்கிறாங்க. அப்படி ஒளிஞ்சு நிற்கும் போது திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு பெண்ணு அபூ மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தட்டுறா. யார் அப்படின்னு சொன்னா அனாக் அப்படின்னு சொல்லி ஒரு பெண். இந்த பெண் யார் அப்படின்னு சொன்னா, இந்த சஹாபி இஸ்லாத்திற்கு வர்றதுக்கு முன்னால இந்த இருவர்களும் ஒருவருக்கு ஒருவர் விரும்பி கொண்டிருந்தவர்கள். ஜாஹிலியா காலகட்டத்தினுடைய நட்புறவு. அந்த சஹாபியை தட்டுகிறார். அவருடைய போக்கு இப்போது மாறி இருக்கிறது. பணத்திற்காக வேண்டி தன்னுடைய உடலை விற்கிற ஒரு நிலைக்கு அவள் ஆளாகி இருக்கிறார். அபூ மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு உத்து பார்த்துட்டு, இது நம்ம பழைய ஆள் இல்லையா அப்படின்னு சொல்லி தட்டிட்டு சொன்னா, என் கூட நீ கொஞ்ச நேரம் தவறாக இருக்கணும்னு சொல்றா. இப்ப அபூ மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என்னுடைய இஸ்லாம் இதை தடுத்திருக்கிறது. எப்போது நான் ஷஹாதத்தை மொழிந்து விட்டேனோ அதற்கு பின்னால் இது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது, இது போன்ற தவறுகளின் பக்கம் நெருங்க கூட கூடாது என்பதை இஸ்லாம் எனக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறது என்ற போது அந்த அனாக்குக்கு கோபம் வந்துட்டு, நம்ம கூட தனியா இருக்கிறதுக்கு நிறைய பேர் பணத்தை வச்சுட்டு காத்து நிற்கும் போது நம்ம இவரை விரும்பி கூப்பிட்டா இவர் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாருன்னு சொல்லி இந்த அம்மா சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சு. மக்காவாசிகளே, உங்களுடைய ஊர்ல நீங்க சிறைப்பிடித்து வைத்திருப்பவரை திருட்டுத்தனமாக அழைத்து போவதற்காக மர்சத் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சத்தமா சொன்ன உடனே அங்கிருந்து படை கிளம்பி வருகிறார்கள். அபூ மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கன நேரத்தில் அங்கிருந்து இடம் மாறி அமர்ந்தார்கள். என்ன நடந்தது தெரியுமா? வந்தவன் ஃபுல்லா அந்த மலைக்கு இடையில ஒளிஞ்சிருந்த அபூ மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு இங்கத்தான் இருப்பாங்கன்னு நினைச்சு எல்லாம் சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சான்.
சிறுநீர் கழித்தவன் அபூ மர்சத் ரலியல்லாஹு அன்ஹுடைய மேல ஃபுல்லா சிறுநீர், அணங்கல்ல, அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. அவனெல்லாம் நகர்ந்து போனதற்கு பின்னால் அபூ மர்சத் ரலியல்லாஹு அன்ஹு அங்கிருந்து எழுந்து நேர மதீனாவுக்கு போனாங்க. மறுநாள் போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து நடந்த தகவலை எல்லாம் சொன்னார். யா ரசூலல்லாஹ், அன்கிஹு அனாகா, நாயகமே நான் அனாக்காவை திருமணம் முடிக்கிறதுக்கு விரும்புறேன். நான் அந்த சஹாபி, நான் அனாக்காவை திருமணம் முடிக்கட்டுமான்னு கேட்டாங்க. பெருமானார் அவர்கள் ஒரு பதிலும் சொல்லல. ஏன்னா அனாக்கா முஸ்லிம் அல்ல, இந்த இவர்கள் முஸ்லிம். எனவே பெருமானார் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். திரும்பவும் கேட்டாங்க அந்த சஹாபி, திரும்பவும் பெருமானார் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அந்த சஹாபி எழுந்து போய்விட்டார்கள். கொஞ்ச நேரம் கழித்ததற்கு பின்னால் பெருமானார் அவர்களுக்கு ஆயத்து வருகிறது, அஸ்ஸானி லா யன்கிஹு இல்லா ஸானியத்தன் அவ் முஷ்ரிகா. ஒரு விபச்சாரி விபச்சாரியை தான் திருமணம் முடிப்பார், ஒரு விபச்சாரி அல்லது முஷ்ரிக்கை தான் திருமணம் முடிப்பான். அவன் ஒருபோதும் ஒரு முஸ்லிம் அல்லாதவளையோ அல்லது ஒரு ஜானியையோ ஒரு விபச்சாரியை திருமணம் முடிக்க கூடாது என்கிற ஆயத்து பெருமானார் அவர்களுக்கு வந்து இறங்கிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து இந்த தகவலை சொல்லுவார்கள். அருமையானவர்களே, சஹாபாக்கள் தாங்கள் விரும்பியிருந்தாலும் கூட இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் இதுவெல்லாம் ஹராம் என்று தெரிந்த போது அதை விட்டு விலகினார்கள் அல்லவா? அந்த குணம் நமக்கும் வர வேண்டும். இன்னைக்கு அந்த குணம் இல்லை. எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தா என்ன, ஈமான் போனா என்ன, நமக்கு தேவை உலக துன்யாவினுடைய மோகமே என்றுதான் சிலர்கள் தங்களுடைய ஈமானை இழப்பதை பார்க்கிறோம். ஈராக்கு தேசத்தில் பகுதாத் நகரத்தில் ஒரு நிகழ்வு நடக்கிறது. இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த தகவல் எழுதுகிறார். இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ், சாலிஹ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், இவர் ரொம்ப பள்ளியோட தொடர்புள்ள மனிதர். 43 ஆண்டு காலமாக பள்ளியினுடைய பராமரிப்பில் இருந்த இந்த சாலிஹ் ஒரு நாள் பள்ளியினுடைய மாடிக்கு போனவர். மாடியிலிருந்து பார்த்தா அந்த பக்கம் ஒரு யூதனுடைய வீடு. யூதனுடைய வீட்டுல ஒரு பொம்பளை துணி காய போட்டுட்டு இருக்குது. இதை பார்த்த அந்த சாலிஹ் என்கிற மனிதர் தன்னை அறியாமலேயே அவர் மேல் விருப்பம் கொண்டவர் அங்கிருந்து கடகடான் இறங்கி போய் அந்த வீட்டு வாசலை தட்டுகிறார். கதவை திறந்த அந்த பெண்மணி உள்ளே போன சாலிஹ் உடனே அவளை கட்டி அணைத்தவுடன் அந்த யூத பெண்மணி சொன்னால் சாலிஹை பார்த்து, இது உங்களுடைய மார்க்கம் தடுத்த விஷயம் அல்லவா? இது உங்களுடைய மார்க்கம் தடுத்த விஷயம் அல்லவா? நீங்கள் உங்களுடைய மார்க்கத்திற்கு உங்களுடைய ரப்புக்கு நீங்கள் துரோகம் அல்லவா செய்கிறீர்கள் என்ற போது அந்த மனிதனுக்கு அதெல்லாம் அந்த நேரத்துல ஒன்னும் சிந்தனையில வரல. உன்னை எப்படியாவது எனக்கு அடையணும், எனக்கு அது போதும், நாம ரெண்டு பேரும் விருப்பத்துல இருக்கலாம் என்று அந்த சாலிகி சொல்லுகிறார். உடனே அந்த பெண்மணி, அந்த யூத பெண்மணி இந்த சாலிகியை பார்த்து சொல்லுவாள், இல்லை நான் நம்ப மாட்டேன், நீ என் மேல இப்போ இருக்கிற அன்புனால நீ இப்படி சொல்லுற, உன் கதை காரியம் முடிஞ்சதுக்கு பின்னால நீ என்னை விட்டு போயிடுவ, இல்லை நான் போக மாட்டேன். அப்போ அந்த சாலிகி 43 ஆண்டு காலம் பள்ளியோடு தொடர்பு இருந்த அந்த சாலிகி என்கிற மனிதர் சொன்னாராம், நான் அல்லாஹுவையும் மறந்துட்டேன், அல்லாஹுடைய மார்க்கமான தீனையும் மறந்துட்டேன், அவங்க மூலமாக அல்லாஹ் அனுப்பிய ரசூலையும் மறந்துட்டேன், நீ மட்டும்தான் போதும், இல்லை நம்ப மாட்டேன் அப்படின்னா நீ இந்த பன்னிக்கறியை சாப்பிடு. அதையும் சாப்பிட்டான் அந்த மதுவை குடி என்றார், அதையும் குடித்தார் அந்த மனிதர். மதுவை குடித்து மது புத்தியை மழுங்கடித்த போது அந்த பெண் சொன்னாலாம், என்னுடைய தகப்பன் வந்ததற்கு பின்னால் நமக்கு திருமணம் நடக்கும் என்று சொல்லி மாடியில் போய் நில் என்றால் அவர் மாடியில் போனவர் அங்கிருந்து தவறி கீழே விழுகிறார், அப்படியே மரணமாகிறார். அந்த மனிதரை சாக்கில் கட்டி தகப்பன் வந்ததற்கு பின்னால் நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி இருவர்களும் சேர்ந்து இரவு நேரத்தில் அந்த சாலிஹ் என்கிற மனிதரை தூக்கி குப்பையில் வீசுகிறார்கள். இப்னுல் கய்யூம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிற தகவல். அருமையான சகோதரர்களே, ஒரு தவறான அன்பு, மார்க்கம் அனுமதிக்காத ஒன்று நம்மை அதர பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும் என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் வேறு எதுவும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மினால உட்கார்ந்து இருக்கிறாங்க. பின்னாடி ஒரு சஹாபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுங்கிற சின்ன வயசுள்ள சஹாபி உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு வாலிப பெண்ணு நேரா வர்றாங்க. பெருமானார் அவர்கள்ட்ட வந்து ஒரு சந்தேகம் கேட்க வர்றாங்க. யார் ரசூலல்லாஹ், எங்க வாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் வந்து அவங்களுக்கு பகரமா ஹஜ்ஜி செய்யலாமா? அப்ப பெருமானார் அவர்கள் அந்த பெண்ணுக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்க்கிறார்கள். இளம் வயது அந்த சஹாபி அந்த இளம் பெண்ணினுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணுக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய முகத்தை திருப்புகிறார்கள். திருப்பிவிட்டு நாயகம் சொன்னார்கள், ஹிஃப்து, நான் பயந்தேன், ஒரு வாலிப பெண்ணையும் ஒரு வாலிப ஆணையும் ஷைத்தான் கெடுத்து விடுவதை நான் பயந்தேன் என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப 3 பேர் இருக்கிறாங்க. இருந்த போதும் கூட ஒரு பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கவே ஷைத்தான் அங்கே வருகிறான் என்றால், அருமையானவர்களை, இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நம்முடைய பிள்ளைகளை அந்நியவனோடு டியூஷனுக்கும் அந்நியவனோடு கல்லூரிகளுக்கும் அவன் கலந்து செல்லட்டும் என்று அனுமதிக்கிறோம் என்றால் மிகப்பெரிய விளைவைத்தான் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒருபோதும் மார்க்கம் அனுமதிக்காத விஷயங்கள் இதுவெல்லாம். நாம் இது போன்ற பாதைகளை அமைத்து கொடுத்துவிட்டு கடைசியில் என் பிள்ளை என் கைவிட்டு போய்விட்டானே என்று நாம் புலம்பியோ அழுதோ எந்த பிரயோஜனமும் இல்லை. மார்க்கம் சொல்லுகிற ஞானங்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும்.
அவர்கள் சரியான முறையில் தொழுகிறார்களா என்பதை கவனிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு உண்டு. அவர்களை பராமரிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு கடைசி வரையிலையும் கடமையை தந்திருக்கிறார். நாளை மறுமையில் அடிக்கடி நாம் கேள்விப்படுவதைப் போல எந்த பெற்றோரை பார்த்து அந்த பிள்ளை சொல்லுமா, யா அல்லாஹ், என்னை தண்டிப்பதற்கு முன்னால் என்னை ஈன்றெடுத்த என் பெற்றோர்களை நீ தண்டித்து விடு, அவர்கள் தான் எனக்கு சரியான பாதையை காமிக்காமல் இருந்தார்கள். இன்னைக்கு புள்ள கேட்டான்னு சொல்லிட்டு செல்போன் வாங்கி கொடுக்கிறது அல்ல, புள்ள ஆசைப்பட்டா என்பதற்காக வேண்டி அவர்களுடைய இன்னைக்கு பொம்பளை பிள்ளைங்களை ஒரு டீமா அனுப்புறாங்க டூருக்கு. அனுப்பாதீங்கன்னு சொன்னா நம்மள முற்போக்குவாதின்னு சொல்றது. அனுப்பாதீங்கன்னு சொன்னா ஜமாத்தினுடைய நிர்வாகிகளும் சரி, அல்லது யாரு சொல்றானோ அவன் முற்போக்குவாதி. ஒருபோதும் மார்க்கம் அனுமதிக்கலையே அது. இப்படி பெண் பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஊருக்கு டூர் போறது எந்த இடத்துல அனுமதி இருக்கு? பிற மதத்தில் கூட அனுமதி இல்லையே. சமீபத்துல கொடைக்கானல்ல ஒரு வாலிப சமூகம் போய் அறை எடுத்து தங்கி கடைசியில் அந்த அறையிலிருந்து வந்தது பிணம் மட்டும்தான் வந்துச்சு. பிணம் மட்டும்தான் வந்தது. இதே போல எத்தனை எத்தனை நிகழ்வுகள். அல்லது ஒரு டீமா சேர்ந்து பெண்கள் மட்டும் இல்லாம அதே மாதிரி இன்னொரு டீமா ஆண்களும் சேர்ந்து போகும்போது அதையும் பெற்றவர்கள் சர்வசாதாரணமாக அனுமதிக்கிறார்கள். இப்ப இது போன்ற அனுமதிகள் மிக சர்வசாதாரணமாகிற பொழுது அருமையான சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகள் வழி தவறி போவார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இஸ்லாம் சொன்ன முறையிலான நம்முடைய குடும்ப வாழ்க்கை என்பது அது உன்னதமான பதவிக்கு இந்த துன்யாவிலையும் நாளை மறுமையிலும் நம்மை கொண்டு போய் சேர்க்கும். எனவே அருமையான வாலிபர்களே, நான் சொல்லுகிற தகவல், இன்னைக்கு பிப்ரவரி 14 நிறைய பேரு கருதி கூட்டி இருக்கிறான். மகரிபுக்கு பின்னால என்ன செய்யலாம் நிறைய பேர் பிளான் போட்டுட்டு இருக்கிறான். அதுலயும் இன்னைக்குள்ள கால சூழ்நிலை தெரியுமா, பிப்ரவரி 14 மட்டும் இல்ல, பிப்ரவரி 7ல இருந்தே தொடங்குது. ஒவ்வொரு நாளா கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது, ஒவ்வொரு நாளா லெட்டர் அனுப்புறது. இன்னைக்கு வேற வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் எல்லாம் வந்ததுனால ரொம்ப ஈஸியா போச்சு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் சமுதாயத்தை பாதுகாத்தல் புரிவானாக. இது போன்ற ஹராமான காரியங்களிலிருந்து அருமையான வாலிபர்களை நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இது போன்ற ஹராமில் நாம் ஈடுபடுவோமே ஆனால் நம்முடைய வாழ்க்கை இல்லாமல் போகும், நம்முடைய லட்சியங்கள் எல்லாம் அழிந்து போகும். இந்த உலகத்தில் வாழ்ந்தும் அர்த்தம் இல்லாமல் போகிற ஒரு வாழ்க்கையை விட்டு செல்வோமே தவிர வேறு எதையும் சம்பாதிக்க மாட்டோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பயந்து வாழ்கிற நன்மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. ஹராமான எல்லா நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.